மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், Ponmanachemmal என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
நீங்க தானே சார் ஸ்டண்ட் மாஸ்டர்?
ஆமாம் ஆமாம்
அந்த படத்தை பத்தி ஏதாவது, ஏன்னா கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் பாம் இதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆமாம், நான் தான் பண்ணேன். அது பிச்சாபுரம் ஃபாரஸ்டில் போய் சிதம்பரத்தில் அதெல்லாம் பண்ணி பாம்ஸ் இது பண்ணி எல்லாம் இது பண்ணி ரொம்ப ரிஸ்க்கு ஷாட்டெல்லாம் எடுத்தேன்.
இல்ல, சிதம்பரம் தான் சார்.
பாத்து பாத்து களை இருக்கு.
அப்புறம் போட்டில் வந்து இவர் எம்ஜிஆர் வந்துட்டாருன்ன உடனே சும்மா போட்டு அந்த சின்ன போட்டில் ஒரு ஆயிரம் போட்டுங்க அங்கே வந்துடுச்சு. அந்த ஊர்க்காரங்கெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இது என்ன பண்ணுறது, நாளைக்கு ஃபைட் எடுக்கணுமே, என்ன பண்ண முடியும் அப்படின்னாரு. எடுக்கலாம் என்ன அப்படின்னு, என்ன அப்படின்னாரு. ஃபைட் எடுக்கிறது பெரிய வத்தல் இருக்குல்ல, தோணி தோணி பெரிய தோணி வர வச்சு ரெண்டு தோணியை அதுக்கு மேலே பலகை போட்டு அதுக்கு மேலே செட்டு போட்டு நம்ம நடு தண்ணியில் வச்சிடலாம். இப்போ சின்னதில் இருக்கிறது எல்லாம் இப்படி தான் இருப்பான். அந்த சின்ன போட்டுங்க இப்படி வந்து பார்த்தான்னா கூட தெரியாது என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு ஒன்றும் தெரியாது. கேமராவுக்கும் அவங்க வரமாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்குமண்ணே அப்படின்னு. அப்படியே செய்யலாமே, ரெண்டு வத்தல் கொண்டாட சொல் அப்படின்னு கடலூர்லேருந்து ரெண்டு வத்தல் பெரிய வத்தல் கொண்டாந்து அதுக்கு வேறு ஆர்ட் டைரக்டர் அங்கமுத்து அவர் தான் பலகெல்லாம் அடித்து அதில் ஒரு செட்டை போட்டு இது பண்ணி பெரிய இது அமக்களம் பண்ணி அதை ஒரு ஒரு வாரம் ஸ்டாப் பண்ணிட்டு அதெல்லாம் ரெடி பண்ண பிறகு அந்த இதை எடுத்தோம்.
அந்த ஃபைட்டு இதை எடுத்துட்டு அப்புறம் தப்பிச்சு இவர் போகும்போது அது எடுக்கும்போது டைமிங் கொஞ்சம் தவறுதுன்னா அடி மேலே போட்டுடும். இவர் தாடி இதெல்லாம் வச்சுக்கின்னு இவர் வந்துக்கிட்டு இருப்பார். அது டைமிங் அந்த சுவிட்சு போர்டு அந்த வெடிக்கிறதுக்கு இது பண்ண வேணாம் தான். அவர் வேற யாருக்கிட்டையும் விட மாட்டேன். ஏன்னா எனக்கு டைமிங் தெரியும். அங்கே அந்த கதவு கிட்ட வரும்போது இங்கே அமுக்குனா டமால்னு வெடிக்கும், அதுக்குள்ள பூந்து வந்தார். அந்த மாதிரி அந்த மைண்டில் வச்சு அதெல்லாம் ஒழுங்காக எடுப்போம். இது
வேற என்ன படம் ஸ்டண்ட் மாஸ்டரா நீங்க இது பண்ணி?
அவர் படத்துக்கு சொந்தமா எனக்கு கொடுத்தது இதயக்கனி தான்.
அது ஒரு மட்டும் ஒரு படம் மட்டும்.
ஆமாம், பாக்கி எல்லாம் வந்து அசிஸ்டன்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் தான் இருந்திருக்கார். ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஷாம் சுந்தர்.
ஆமாம்.
அவரை ஏன் வச்சுக்கிட்டாருன்னா அவர் வந்து ஒரு சவுண்ட் இன்ஜினியர். அவர் ஃபாரின்லாம் போக போகிறோம், உலகம் சுற்றும் வாலிபன்லாம் போக போகிறோம், அப்போ அங்கே போனோம்னா சவுண்ட் இன்ஜினியர் தனியாக கொண்டு போக முடியாது, இவரை கூட்டிகிட்டு போகலான்னு அது பிளானில் தான் அவரை இது பண்ணேன் நான் அப்படின்னார்.
ம். ம்.
சரி, தப்பு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதை இது பண்ணி அப்போது சொன்னார், இந்த மாதிரி உனக்கு தனியாக ஒரு படம் கொடுக்க போகிறேன், அதை நீ நிறுத்தி காட்டு.
ஆமா.
அதுதான் இதயக்கனி. இதயக்கனி நிறுத்தியே காட்டினேன்.
Ponmanachemmal M G R சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.